கோமாளி ஏரியாக்கு இதே ஷவர்மாவை அனுப்பிடலாம்.
தங்கதுரை.
மாயமில்லிங்கோ மந்திரமில்லிங்கோ.
Samosa.
Water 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 water.
Super. இதுக்கு தேவையான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
தவறான விஷயம்.
உமையாருக்கு சவர்மா மட்டும் டாலி தான் பிடிக்கும். இவ சும்மா கத்தி கிடக்கா.
உளுந்து வடை சொல்றாரு.
உண்மையா தான்டா.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு
நீ சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே.
ஒரு காப்பி குடியா?
எவ்வளவு வேணும்?
ஒரு எவ்வளவு ஒரு காப்பி?
2 ரூபா காப்பி இருக்கு.
யோ வெளில 20 ரூபா காப்பி 2 ரூபான்ற.
இந்தாங்க இந்த ஜெராக்ஸ் காப்பி 2 ரூபா. சூடான பொண்டாட்டி, சூடான பொண்டாட்டி.
பொண்டாட்டினாலே சூடாதான் இருக்கும். அதுனே சூடான பொண்டாட்டி.
சூப்பரா சொன்னீங்க.
ஆக்சுவலி என்னன்னா ஐயா, ஒரு ஃபுட்டு நான் ஃபர்ஸ்ட் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு சாப்பிடுவாங்க. ஆனா குளிக்கும் போதே சாப்பிடுற ஃபுட்டு தான் சவர்மா.
பாவு பாஜி ஆவோஜி ஆவோஜி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லு.
இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் வாரத்துல லட்சுமி மாமாவோட பேரா இருக்குது சுனிதா. இருக்கு சுண்டல்.
சுண்டல்
புடவைகள் புடவைகள், காட்டன் புடவைகள், வாயல் சேலைகள், பாலிஸ்டர் புடவைகள், நூல் புடவைகள். பாருங்கம்மா, வாங்க வாங்க, அருமையான புடவை. கடல் நீளம் காவேரி.
வராது பொழுது போனா கிடைக்காது. வாங்க வாங்க.
எப்போ உங்களுக்கு புடவை கட்டி தானே பழக்கம்?
ஆமா.
இப்போ என்ன விக்கிறீங்க?
அப்ப முதல்ல புடவை கட்டின மேடம், இப்ப கட்டி விடுற பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேடம்.
நீங்க வாட்டி கட்டி காமிங்களே.
சூப்பர்.
இன்னைக்கு இந்த 8 குக்குங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப ஒரு பாவமா இருக்குமா. என்ன ஒரு கொடூரம். அதாவது கோமாளிங்களை பத்தி எவ்வளவு ஒரு இருங்க மேடம்,
போலீஸ கூப்பிடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? நிகழ்ச்சியா என்ன? போலீஸ கூப்பிடுவேன்.
இந்த கோமாளிங்களை பத்தி இன்னைக்கு இவங்க மத்தியில ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு கருத்து இருக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கோமாளின்றவங்க யாரு? இந்த ஷோ இருங்கம்மா.
கோமாளி
அப்படிதான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த கோமாளி எல்லாம் குக்குங்களை வித்த கோமாளி. இதுங்களா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பொம்பளைங்கன்னா உங்களுக்கு கிள்ளுக்கரையா போச்சு. கும்மி கும்மி.
உள்ள இருக்க கோமாளிகளுக்கும் இங்க வெளியில வந்திருக்க கோமாளிகளுக்கும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம்
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
தயவு செய்து குக்குங்க சொல்ற எந்த வேலையுமே செய்யாதீங்க.
அடங்கொக்கால
நம்ம யாருன்றதை அவங்களுக்கு நிரூபிக்கணும்.
அப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
மதுமிதா வந்து என்னன்னா அவங்க நல்லவங்க தான், ஆனா அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் thank you Ramu.
அவனாயா நல்லவன்? வா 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 வா.
ஆமா, இந்த பாட்டு எதுக்கு போடுறாங்க?
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
குறைஷி தான் வேணும், புகழ் தான் வேணும்னா நீங்க எல்லாம் குக்குங்களா இல்ல கோமாளியை நம்பி வந்த மக்குங்களா? இதுக்காக வந்து அவர் தான் வேணும் இவர் தான் வேணும்னா 10 பேரும் சேர்ந்து வெறும் குறைஷியை மட்டும் வச்சு நீங்க ஷோ பண்ணுவீங்களா?
ஏன் அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கற?
சீனியர் கோமாளி ராமரண்ணனுக்கு ஜெய்.
உங்களுக்கு எந்த கோமாளி வேணும்னு நினைக்கிறீங்க?
எந்த கோமாளி வந்தாலும் பரவாயில்ல.
யார் வந்தா நம்ம தான் சமைக்கணும், அதானே?
வெரி குட்ரா. அது எப்படா என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
ஏய் யாரா அது? ஏய் இவனா?
என்ன பாக்குற? ஷாக்கா இருக்கா? இருக்கும்டா.
ஐயா நான் வரலங்கய்யா.
என்ன மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
கரெக்ட். என்ன நினைச்சதுன்னு எடுத்த.
இல்ல நான் வேற ஒண்ணு நினைச்சேன், அங்க என்ன மாட்டி விட்டு.
நம்ம ஒரு பிளான போட்டா இவனுங்க ஒரு பிளான போட்டார்களே.
விக்கிறனா வித்துட்டு வரியா இல்ல அவ்வளவுதான்?
வேர்க்கல வேர்க்கல வேர்க்கல
வேர்க்கலன்னா வெயில போய் நில்லு, போ, வெயிலுக்கு போ.
காமெடி இதுக்கு நாங்க சிரிக்கணும். மகனை பெண்டை கழட்டிடுவோம்.
அவங்க வேணும்னே கன்ஃபியூஸ் பண்ணதா பேசிருக்காங்க.
அவங்க உன்னை ஏமாத்திருக்காங்கடா.
இதுல
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நான் அப்ப உன்னை அன்பா உன்னை கவனிக்கிறேன்.
கண்டிப்பா அன்பா வச்சு செய்யறேன்றாங்க.
வச்சு செய்வேன்.
ரைட்லா ரைட். இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
பானிபூரி பானிபூரி வேணும்ன்ற அந்த குக் வாங்க.
டேய் நீ பழைய தொழிலுக்கே போயிட்டடா, வைடா. அது கிடையாதுடா போட்டி.
ஆவி ஆவி பறக்கு.
தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி.
என்ன நினைச்சேன் உங்களுக்கு கரெக்டா டேஸ்ட் பார்க்க தெரியல. தொண்டை கிளியர் அவருக்கு. என்ன சொன்ன? உங்களுக்கு கரெக்டா டேஸ்ட் பார்க்க தெரியலையா? என்ன
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
தொண்டை சரியா மார்க் ஒண்ணு சரியா டேஸ்ட் பார்க்க தெரியலையா?
கரெக்டா கட்டுவிட்டா
மார்க் இல்ல இல்ல என்ன தெரியல.
டேய் இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
கண்டிப்பா நீ பேசல, யாரு சொல்லி கொடுத்தா? உண்மையை சொல்லி
சார். அப்படி குரேஷி தான் சொன்னா.
குரேஷி
என்ன தேடுறாங்க?
நான் தான் எடுத்தேன். என்னன்னா இதுக்குள்ள வந்து கேரட் இருக்கு. கேரட் இருந்தா யாரா இருக்கும்? இவர் தான் காணும்.
நந்தகுமார் தான்.
சாரி.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சோடி, அது ரெண்டு பேர்ல யார் வரீங்க? யார் வேணும்னு நினைக்கிறீங்க மேம்?
எனக்கு யார் வந்தாலும் ஓகே, ரெண்டு பேர் வந்தாலும் ஓகே.
ரொம்ப குஷியோ.
இவங்க எடுத்த இந்த கச்சோடிய உள்ள கொண்டு போய் கொடுங்க.
பூரி ஏன் உப்பி இருக்கு?
இல்ல இல்ல.
அல்வா சபுவா நீ எடுத்துட்டு போ, மோளு தான் உனக்கு.
பிரதர், என்னை கேட்கவே இல்ல பிரதர். பிரதர்
சார், உணவே மருந்துன்னு சொல்லிருக்காங்க. அந்த மாதிரி மருந்த உணவு மாதிரி சாப்பிட்டா உணவு மருந்தாயிடும், புரியுதுங்களா?
சரியா.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
தெரிஞ்சோ தெரியாமலோ பிரியாக்கு நீ வந்து இன்னைக்கு பேர் ஆயிட்ட. So sad about Priya.
எதுக்கு ஒரே மாதிரி Dress போட்டதுக்கா?
ஐயா, இவரால எழுந்துக்க முடியல, டெய்லியும் தூங்குறாரு. சீக்கிரமா எழுந்துக்க என்ன பண்ணணும்?
இது என்னமோ உன் ப்ராப்ளத்துக்கு அவனை வச்சு மருந்து கேட்க மாட்டேங்குது.
யாரு?
ஏ நான் தான்.
தம்பி, இப்ப சந்தோஷம் தானே?
வா, அச்சி ஏத்துனாங்க அவனை.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
என் பேரை பத்தியா?
உன் பேர் ராமர். என்னாச்சு?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
உனக்கு உண்மையா பேரான அந்த குக்கி இப்ப வரதுக்கான நேரம். திருங்க.
ஏய் திரும்படா.
சோதனை மேல் சோதனை பொதுமடா சாமி.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
Madhumitha, I love you.
இப்ப தெரியுது அருமை.
இப்போ ஓகே.
எருமை.
பேரா இருக்கிறது ஷபானா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நம்மால நம்மள லுக்க விட ஆரம்பிச்சுட்டா. லவ் மூடு சாட் ஆயிருச்சு. சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.